Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எப்போவுமே நம்ம ஸ்கூலுக்கு lemon rice, tomato rice, potato rice, egg rice இந்த மாதிரி தான் நம்ம வந்து செஞ்சு கொடுப்போம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமே அப்படிங்கிறதுக்காக மேங்கோ ரைஸ் செஞ்சேன். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து 2 மாங்காய் வந்து எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து நல்லா தோல்லாம் செதுக்கிட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம கேரட் பீட்ரூட்லாம் செதுக்குவோம் இல்லைங்களா, அந்த கட்டையில் பெரிய பெரிய ஹோலாக இருக்கும் இல்லைங்களா, அதில் வந்து நல்லா துருவி எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம எப்போவும் சாப்பாட்டுக்கு தாளிக்கிற மாதிரி தான் எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, வரமிளகாய், பச்சைக்கல் பருப்பு, வேர்க்கடலை இதெல்லாமே நம்ம ஆட் பண்ணிவிட்டு நல்லா பொன்னிறமாக வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க மாங்காய் துருவலை வந்து இதோட சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு ஒரு 3 மினிட்ஸ் டு 5 மினிட்ஸ் வரைக்கும் இருந்தாவே போதும். ரொம்ப வேக வைக்கணும் அப்படின்லாம் இல்லை. அந்த ஹீட்டுக்கு உடனே அது ட்ரை ஆகிடும், நல்லாவும் வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம சாப்பாடு வடித்து ஆற வச்சுருப்போம் இல்லைங்களா, அதை இதோட சேர்த்து கிளறிக்கலாம். இதில் வந்து நம்ம எந்த மசாலாவுமே ஆட் பண்ண தேவையில்லை. நம்ம வந்து லைட்டாக கலருக்காக மஞ்சள் பொடி மட்டும்தான் ஆட் பண்ணுவோம். தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்து நல்லா கிளறிட்டோம் அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாதம் கிளறினதுக்கப்புறம் மேலே மல்லித்தழை தூவி விட்டால் போதும், சாப்பாடு வேறு லெவலில் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இது வந்து எப்பயாவது வளகாப்பு ஃபங்க்ஷனுக்கு போனால் மட்டும்தான் சாப்பிடுவோம். மாங்காய் சீசனில் மாங்காய் எப்போ கிடைச்சாலுமே நம்ம இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்குது. பிள்ளைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோ பார்த்து இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க எல்லாருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.